கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் பார்க்கலாம். ஆகிலும் நீ அந்த ஆலயத்தை கட்ட மாட்டாய், உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் குமாரனே என் நாமத்திற்கு அந்த ஆலயத்தை கட்டுவான் என்றார். இதில் வரக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்க, நீ அந்த ஆலயத்தை கட்ட மாட்டாய். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. தாவீது ஒரு பெரிய ராஜா, ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற வாஞ்சையோடு கூட இருந்தவன். அவரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அந்த ஆலயத்தை கட்ட மாட்டாய். பதினேழாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் தாவீதின் இருதயத்திலே இருந்துச்சு. ஆனா நீ அதை கட்ட மாட்டாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்லிட்டார். ஆலயம் கட்டுவது ஒரு எளிதான ஒரு காரியம் அல்ல. போன வருடத்திலே நாங்களும் ஒரு ஆலயம் கட்டினோம். அதற்காக பிரத்யேகமாக நாங்கள் ஜெபித்தோம். ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் போட்ட பிற்பாடு சில சடுதி மரணங்கள் எல்லாம் வந்துச்சு. ஆலய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கே ரெண்டு மாசம் லேட் ஆச்சுது. திருச்சபையின் மக்கள் விடாப்பிடியாக ஜெபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அவன் கட்டுதான் இவன் கட்டுதான், நம்ம ஏன் கட்டக்கூடாது அப்படிங்கிறது அல்ல. ஆண்டவரே, நீர் இதை கட்டக்கூடிய வாய்ப்பை தராவிட்டால் எங்களால் இயலாது என்று முழுமையாக அர்ப்பணித்தோம். நான் பணம் தருகிறேன், உங்க ஆலய கல்வெட்டிலே என்னுடைய பெயரை வையுங்கள் என்று சொல்லுகிற அநேக வசதி படைத்தவர்களுடைய பணத்தை வாங்கவில்லை. இந்த ஆலயம் முழுமையாக ஆண்டவருடைய மகிமைக்காகவே கட்டப்பட வேண்டும் என்கிற நோக்கத்துல, எந்த ஒரு தனி மனிதனுக்கும் அதனுடைய மகிமை பேரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல ஆலயத்தை கட்ட கர்த்தர் ஒத்தாசை பண்ணினார். ஆனால் தாவீதுக்கு அதை கொடுக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ஒருவேளை நாம் ஆலயம் கட்டக்கூடியவர்களாக இருந்தால் இந்த பாக்கியத்தை கர்த்தர் கிருபையாக தந்திருக்கிறார் என்கிற உணர்வோடு அதை தெளிவாய் செய்வோம். நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நல்ல ஆண்டவரே, ஆசைப்பட்டவனுடைய வாழ்க்கையில் கட்ட முடியாத நிலை, ஆனால் எங்களுக்கோ அந்த வாய்ப்பை கொடுத்தீர். அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பலன் தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.